வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வள்ளலாரோட அகவல் அப்படின்ற அந்த ஒரு பாடல்ல வந்து எல்லாம் வல்லான் தனையே ஏத்து அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அதுல வந்து அவர் தவத்தை சொல்லியிருக்காரு. தவம் அப்படின்றது வந்து ஆஹ் எல்லாம் வல்லான் தனை அப்படின்றது ஆக்கினை சக்கரத்தை சொல்லுவாங்க. இந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுலையே நாம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த செயலை முழுமைக்கு கொண்டு போகலாம், ஒரு நிறைவுக்கு கொண்டு போகலாம் அப்படின்றது போல அந்த பாடல்ல அர்த்தம் சொல்லியிருப்பாங்க. ஜீவகாருண்யம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கும் போது இதையும் ஏன் சொல்லியிருக்காரு, அது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இத்திரிய ஒழுக்கம்னு சொல்லுவாங்க, அடுத்து கரணம் ஒழுக்கம்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஜீவ ஒழுக்கம்னு சொல்லுவாங்க, அதன் பிறகு ஆன்ம ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஜீவ ஒழுக்கம் அப்படின்றத செய்யறதுக்காக பல பேர் பல வேலைகளை செய்யறாங்க. இன்னைக்கு நிறைய வெளியில பண்ணக்கூடிய தொழில் அப்படின்றது தவறுதலா இருக்கு. அதை சரி பண்ணிக்கிறதுக்கு கோயில்ல சோறு போட்டா சரியாயிரும், இங்க சரி இந்த விஷயத்த செஞ்சோம்னா புண்ணியம் கிடைச்சிரும் அப்படின்றது போல அவங்க தப்பு தப்பா நினைச்சு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மேலும் வீணடிக்கக்கூடிய தன்மையில இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஒருத்தன் தன்னை அறியணும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்றதுல நம்ம உடல்ல பார்க்கும்போது ஒவ்வொரு செல்களும் தனித்தனி ஜீவன்களா இங்க பாவிக்கப்படுது. சொல்ல போனா நம்மளுடைய விந்து அப்படின்றது கழிவு ஏற்பட்டுச்சுன்னா பல ஜீவன்கள் அங்க வீணா போகுது, செத்து போகுது. அப்ப நாம இங்க வெளியில ஜீவன்ல அன்பு காட்டுறோம் அப்படின்ட்டு இந்த விந்து தன்மையை சரி செய்யல, பரவிந்துவா மாத்தல அப்படின்னா நாம ஒவ்வொரு நாளும் இல்ல ஒவ்வொரு கழிவை போயும் பல பேர்த்த கொன்னுகிட்டு இருக்கோம், பல ஆன்மாக்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் செல்களுக்கு சரியான அளவுக்கு உணவு கொடுக்கல, உன்னதமான செயல்களை கொடுத்து அதை ஆரோக்கியப்படுத்தல அப்படின்னா கூட நாம பல உயிர்களை கொன்னுகிட்டு இருக்கிறதுக்கு சமமா இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து இத்திரிய ஒழுக்கம் அப்படின்ற உடல்ல கவனம் செலுத்த சொல்றாரு. செகண்டா பாத்தீங்கன்னா கரண ஒழுக்கம் அப்படின்ற அந்த மனம் ஒருநிலைப்படுதல். மனம் ஒருநிலைப்படுதல் அப்படின்னா பத்து எண்ணங்கள்ல இருந்து ஒரு எண்ணங்கள்ல ஒட்டி போய் இருக்கிறதா அவர் சொல்ல கிடையாது. ஒரு நிலை அப்படின்றது எதை குறிக்குதுன்னா, இப்ப நான் இருக்கேன், என்ன மட்டும்தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது ஒரு நிலை கிடையாது. என்னோட சேர்த்து இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களையும் நானா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதே போல எனக்கும் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் என்னோட பங்கடிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மைக்கு, இப்ப என் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய என்னுடைய கான்சியஸ் விரிஞ்சு வியாபிச்சு ஆஹ் பிரணவதவம் போல வேதாத்திரி மகரிஷிய சொல்லுவார், பிரணவதவத்துல இந்த நம்ம உட்கார்ந்து இருக்க ரூம் அளவுக்கு விரிங்க, அதுக்கப்புறம் இந்த பூமி அளவுக்கு விரிங்க, அதுக்கப்புறம் கோள்கள் அளவுக்கு விரிங்க, அதை தாண்டி இருக்கக்கூடிய பிரபஞ்சம் அளவுக்கு விரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சின்னதா ஒரு வட்டத்துக்குள்ள எல்லைக்குட்பட்ட அடப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த மனப்பான்மை, பிரிஞ்சு கிடக்கக்கூடிய இந்த மனப்பான்மை, வேற வேற விஷயமா எல்லாத்தையும் நினைக்கக்கூடிய இந்த மனப்பான்மை ஒரு நிலைக்கு விரிவடையணும். அதுக்கு மனம் ஒருநிலைப்படணும். மனம் அப்படின்றது ஒருநிலைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மனதுக்காக செய்ய செலவாகக்கூடிய உயிரின் ஆற்றல் அப்படின்றது நம்மளுடைய அறிவுக்கு போகும். இந்த அறிவு வளர்ச்சி அடையும். ஏன்னா அறிவு வளரணும் அப்படின்னா அதுக்கு தீனி போடணும். ஒரு செடியை நட்டா கூட அந்த செடிக்கு வந்து உரம் தேவைப்படுது, தண்ணி தேவைப்படுது. அது போல இந்த அறிவு வளரணும் அப்படின்னா இந்த அறிவுக்கு எதை கொடுத்தா வளரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிரின் ஆற்றலான இந்த உயிர் சக்தியை நாம மனம் வழியில விட்டு புலன்கள் வழியில விட்டு செலவழிக்காம உள்ள கொடுத்தோம், அந்த அறிவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னம்னா அது வியாபிக்க ஆரம்பிக்கும். இப்படி வியாபிச்சு இந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சு இந்த மனம் இதுக்குள்ள அடைப்பட்டு கிடக்காம இந்த அறிவு, இந்த இந்த கான்சியஸ் அப்படின்றது, இந்த விழிப்புணர்வு அப்படின்றது இந்த உடலுக்குள்ள மட்டும் அடப்பட்டு கிடைக்காம எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய அந்த ஒருநிலைத்தன்மை, கரண ஒழுக்கம் அப்படின்றது அங்க சீர் செய்யப்படுது. இதுக்கு இந்த உணர்வு நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்கினையில நீங்க உணர்வா இருக்கும்போது அது துரியத்தோட போய் துரியத்துல இருந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்கு. இந்த பிட்யூட்டரி பீனியல் கிளாண்டு தான் நம்மளை வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணும். இந்த உணர்வுல நாம எல்லா செயல்களையும் செய்யும் போது நாம பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருவோம், அந்த கனெக்ஷன் கிடைக்கும், ஒரு பாலம் நமக்கு உருவாகும், அந்த பாலத்துல பயணப்பட முடியும் அப்படின்ற அற்புதமான சில விஷயங்கள் வந்து இன்னும் இதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க ஜீவ ஒழுக்கம் பண்ணும்போது அந்த ஜீவ ஒழுக்கத்துக்காக செய்யக்கூடிய செயல்கள் கூட இங்க வந்து உயிரை பாதுகாக்கக்கூடிய அளவுல இருக்கும். அந்த காலத்துல நம்மளுடைய கலாச்சாரத்துல வேளாண்மை மட்டும்தான் நமக்கு வந்து தொழிலா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னம்னா நாம செய்யக்கூடிய தொழில் கூட ஒரு உயிரை பாதுகாப்பா வளர்த்து அன்பு செலுத்தி அதோட பேசி பழகி அந்த உணர்வு நிலையில அதை உருவாக்கினதுனால நம்மளுடைய மனப்பாங்கு அப்படின்றது சூப்பரா இருக்கும். உதாரணத்துக்கு சமைக்கிறாங்க அப்படின்னா சண்டை போட்டுட்டு மனநிலையை வந்து ஒரு கஷ்டமான நிலையில வச்சுட்டு சமைச்சோம் அப்படின்னம்னா அந்த சாப்பாடு கூட ருசியா இருக்காது. சோ வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய செயல்ல வேற விதமான தன்மையில இருந்துட்டு ஏதோ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நம்ம ஜீவகாருண்யம்னு சொல்லிட்டு வேற விதமான ஒரு மனநிலைக்கு வந்தா கூட நமக்கு வந்து கையை அழுக்காக்கிட்டு அதுல சோறள்ளி ஒருத்தருக்கு போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு சமம் அப்படின்றது போல மாறும். அதுக்கும் நமக்கு விளைவு இருக்கு. ஏன்னா அது ஒரு செயல், அந்த செயலுக்கு விளைவு நமக்கு அதுக்கு தகுந்த மாட்டம் தான் கிடைக்கும். அதுவே பியூரா நல்லா நம்மளை சுத்தப்படுத்திட்டு அந்த சுத்தத்தோட சாப்பாடு கொடுக்கும் போது அவங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் கொடுக்காம உண்மையான ஒரு விஷயத்த, உண்மையான அன்பை அழகா எடுத்து வைக்க முடியும். அதனாலதான் மூணாவது இடத்துல ஜீவ ஒழுக்கம் வராங்க. இந்த மூணையும் சரி செய்யும் போது ஆன்ம ஒழுக்கம் ஆட்டோமேட்டிக்கா நம்மள வந்து அடையும். அந்த நிலைக்கு நம்ம பயணப்பட்டு நிம்மதியான ஒரு நித்திய நிலையை அடைவோம் அப்படின்றது அதை படிக்கும் போது தோணுன விஷயம். இது முழுக்க முழுக்க எனக்குள்ள வந்த ஒரு கருத்து தான். இதுல உங்களுடைய ஆட்சேபனை எதுவும் இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு குரு.